எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே போராடி இருப்பார் நடிகர் விஜய். அவரை பற்றி என்ன வேணாலும் நம்ம திட்டுவோம், விமர்சனம் பண்ணுவோம், அது வேற. ஆனால் அவரை உழைப்பை உழைச்சி தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய இதை ஆதிக்கத்தை உருவாக்கி, ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி, பெண்கள் மத்தியிலையும் குழந்தைகள் பெண் சிறுமிகள் வரைக்கும் ரீச் ஆகி இவ்வளோ பெரிய உயரத்தை சினிமா மூலமாக போய் அச்சீவ் பண்ணிட்டு சினிமா அரசியலுக்கு வந்திருக்கார். மிகப்பெரிய ஒரு இதை அங்கே உருவாக்கி வச்சுட்டு வந்திருக்கார். அண்ணாமலை எதை நம்பி எதை வச்சுட்டு வந்தார் தமிழக அரசியலுக்கு சொல்லுங்கள்? எதுவுமே கிடையாது, அறிமுகமே கிடையாது. சார், அதிமுகவுக்கு ப அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களுடைய ஓட்டு வேணும். அவரை நம்பி மற்ற மற்ற கட்சியில் இருந்தவங்க, இல்லைன்னா குடும்ப இல்லத்தரசியாக எந்த கட்சியும் விருப்பம் இல்லை, சும்மா அந்த சாதாரணமாக இருந்தவங்கெல்லாம் இந்த பக்கம் சார்ந்து வந்தாங்க, அண்ணாமலை சார்ந்து பாஜகவுக்கும் வந்திருக்காங்கன்னா அவங்களுடைய ஓட்டு இப்போ அதிமுகவுக்கு தேவைப்படுது. நீங்கள் காயத்ரி ரம ரகுராமன் இந்த கூறுகட்ட இந்த பொம்பளை எல்லாம் இந்த குடிகாரியெல்லாம் வச்சு பேச வச்சு அவரை இழிவுபடுத்தி தினம் தினம் போட்டுருக்க இதை வந்து இதை கூட கட்டுப்படுத்த முடியலைன்னா என்ன தலைவர் அதிமுக மாநில தலைவர் எடப்பாடியாக இருக்கு, என்ன அருகதை இருக்குது, இல்லை என்ன தலைவர் அவர்? nainar nagendran நான் பேசக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்கள் இதெல்லாம். அதாவது வந்து டைம் பாஸ்ன்னு ஒரு பார் ஒழுங்கிணைசேரி, நாகர்கோயிலில் ஒழுகினேசேரியில் இருக்குது. அந்த பாருக்கு ஓனர் யார்? நயினார் நாகேந்திரன். நீங்கள் எப்படி சார் மதுவை ஒழிக்கிறதுக்கு நீங்கள் போராடுவீங்க சொல்லுங்கள்? கேவலமாக இல்லையா இதெல்லாம்? அப்புறம் எனக்கு இன்னொரு மனசாட்சி சம்மந்தப்பட்ட ஒரு இது உறுத்தலும் உண்டு. உறுத்தல்னா ஒரு கோபம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். காலம் ஃபுல்லாக உங்களுக்கு விசுவாசம் இருந்தது ஓ பன்னீர்செல்வம். உங்களுக்குன்னு நான் சொல்கிறது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் திரு அமித்ஷா அவர்களுக்கு, பாஜகவுக்கு, பாஜக ஆட்சிக்கு அவர் உங்களுக்கு அந்த நெருக்கடியான காலகட்டத்திலே அவர் வந்து உங்களுக்கு மேல் சபையிலெல்லாம் தொங்கிட்டு இருக்கும்போது அப்போவே உங்களை நம்பி வந்தவர் அவர். டிடிவி தினகரன் உங்களை நம்பி, பாஜகவை நம்பி அவர் வந்து அந்த அந்த அவங்க வந்த காலகட்டத்தை நம்ம யோசிக்கணும். அதெல்லாம் ஒன்றும் பாஜக அந்த மாதிரி பதினொன்றரை சதவீதம் ஓட்டில் இல்லாத நேரத்தில் அவங்களெல்லாம் கொண்டு வந்து அவங்க நம்பி வந்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் உங்களுக்கு விசுவாசமாக நம்பிக்கையோடு இருந்த நேரத்தில் தான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போன ஆள் எடப்பாடி பழனிசாமி, உங்கள் முதுகுல குத்திட்டு போன ஆள். ஆனால் இப்போ நீங்கள் அவங்கள விட இவரு தான் நீங்கள் வந்து நம்பிக்கைக்குரிய ஆளுன்னு சொல்லும் போது கொஞ்சம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலயும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்றாரு. இந்த நம்பிக்கை கொடுத்ததே இந்த கூட்டணி அமைச்சர் தான். ஆனா குருமூர்த்திக்கு மட்டும் இது தெரியல அப்படின்னா, அமித்ஷாவுக்கு மட்டும் புரியலைன்னா, உளவுத்துறை வச்சிருக்கதா நீங்க சொல்றீங்க, உண்மைதான். அவர் அதிகாரப்பூர்வமான அரசாங்க உளவுத்துறை போக தனியார் இதெல்லாம் வச்சு இவங்க இதெல்லாம் பண்ணுவாங்க, தேசிய கட்சிகள் அதெல்லாம் செய்வாங்க. எந்த இடத்துல கோட்டை விட்டாங்க, ஏன் கோட்டை விட்டாங்க தெரியல. இவங்க இந்த அதாவது சுயநலவாதிகளெல்லாம் இதுக்கு காரணத்துக்காக தான் இதை செய்யறாங்கிறது கூட இப்ப புரிஞ்சிருக்கும். புரியாம இருக்கு வாய்ப்பு இல்லை. இன்னமும் புரியலைன்னா பிறகு நீங்க மத்திய அமைச்சருக்கே லாய்க்கில்லைன்னு சொல்ல வேண்டிய இடத்துக்கு போயிடும்.
Real one நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான செய்திகள் பலவற்றை பகிர்ந்து கொள்ள நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் chinnappa ganesan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ வந்து கமலாலயத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக வந்த பிறகு மீண்டும் அங்க கோஷ்டி அணிகள் எல்லாம் உருவாக தொடங்கி விட்டது அப்படின்னு பேசப்படுது.
ஆமாம், நயனராயணி, ஆமாம், எல்லா கோஷ்டியும் ஒரு பழையபடி ஆக்டிவேட் ஆகிட்டு, எல்லா பழைய கோஷ்டி காணாம போன அத்தனை கோஷ்டியும் பழையபடி ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கு,
அண்ணாமலை அவர்களால் சார்ஜ் புடுங்கப்பட்ட எல்லாம் மறுபடி சார்ஜ் ஏத்தியாச்சு.
ஏற்றிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த எலெக்ஷன் முடியும் போது பாருங்கள், அப்பட்டமாக தெரியும். இந்த சீட்டு வாங்குறதுலேருந்து எனக்கு உள்ள அணியில் உள்ள இவருக்கு கொடுக்கணும், எனக்கு இங்கே கொடுக்கணும் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து அது எல்லாமே அந்த இது அப்படியே ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது. அதில் விஷயம் என்னென்னா, எதுவுமே வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இல்லை, வெற்றி பெறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஒரு ஒரே ஒரு தொகுதி, மறுபடியும் மறுபடியும் நான் அந்த அம்மாவை சொல்கிறேன்னு நினைக்காதுங்க, ஒரு ஒரு இது மட்டும் சொல்கிறேன். கோவை சவுத் இருக்குல்ல, அதில் வந்து இப்போ அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி தானே, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயும் கூட்டணியாக தான் இருந்தாங்க. அதில் அதில் வந்து பாஜக வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றது வந்து, ஏன்னா கோவைனா அங்கே தானே நம்ம கரண்ட் டாபிக் போயிருக்கு, அதனால சொல்கிறேன். அதில் வந்து நம்ம வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றாங்க. இந்த வாட்டி அந்த தொகுதியில் நின்று அவங்க வெற்றி பெறுவாங்கன்னு நீங்கள் உறுதியாக சொல்ல முடியுமா? வாய்ப்பே கிடையாது. உறுதியாக நம்ம இல்லை, யாராலும் சொல்லவே முடியாது. தோல்வி தான் பெறுவாங்கன்னு சொல்லலாம். அந்த தொகுதியில் அந்த அம்மா நின்னா நிச்சயமாக அது வெற்றி பெறாதுன்னு நம்ம சொல்லலாம். லாஜிக் படியே பார்த்தீங்கன்னா ரெண்டா அவங்க ஆயிரத்தி எண்ணூறு ஓட்டு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றாங்க. அதே எப்படி கமலஹாசன் ரெண்டாவது இடம், மயூரா ஜெயக்குமார் திமுக அணி மூன்றாவது இடம், இவங்க வெற்றி பெற்றாங்க. எல்லாத்தோடைய இவங்க ஆயிரத்தி எண்ணூறு ஓட்டுன்னா அது கீழே அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் அது அந்த ரேஞ்சில் தான் அவருக்கு வித்தியாசம். அப்போ மொத்த ஓட்டம் மூணாக டிவைட் ஆச்சுது. அந்த சூழ்நிலையிலே இவங்க இவ்வளோ தான் வெற்றி பெற முடிஞ்சுது, வா ஓட்டு வாங்க முடிஞ்சுது. அதிமுக கூட்டணி தான் அது. அதிமுகவே தனியாக நின்று வெற்றி பெற்ற தொகுதி, அங்கே இவ்வளோ தான் உங்களால் பண்ண முடிஞ்சுது. அப்போ இந்த வாட்டி நீங்கள் என்ன ஆகும் சொல்லுங்கள்? அந்த ரெண்டும் ஒன்று சேருது. அப்படியே கிறிஸ்தவங்க நிறையா கொஞ்சம் எண்ணிக்கையில் கணிசமாக உள்ள தொகுதி, காலோனியா யூனிவர்சிட்டி இருக்கக்கூடிய தொகுதி அது, பால் தினகரன் ஏரியா, அந்த ஏரியா முஸ்லீம்கள் நிறையா இருக்காங்க அங்கே. அந்த தொகுதியில் எப்படி இந்த மாதிரி வெற்றி பெறும்? என்னமே வாய்ப்பே கிடையாது. அப்போ இவங்க வந்து அதை தாண்டி மக்கள் சேவையெல்லாம் நல்லா பண்ணிட்டாங்க, அதில் பிரகாசிக்கிறாங்க. நீங்கள் வேணா பாருங்கள், அந்த தொகுதியை விட்டு வேறு தொகுதி போவாங்க பாருங்கள். இதுக்கு சாத்தியமாகும். அண்ணாமலை இருந்தால் சாத்தியமாகாது. நீங்கள் ஒரு தொகுதியிலேருந்து உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சி போச்சு. நீங்கள் வந்து இன்னொரு தொகுதி எனக்கு மயிலாப்பூர் கொடுங்க, இல்லை இன்னொரு தொகுதியை கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா அப்போ அதுக்கு நீங்கள் அப்போ அங்கே என்ன ஒர்க் பண்ணீங்கிற மாதிரி தானே ஒரு ஐபிஎஸ் அதுதானே யோ யோசிக்க தோணும். அப்போ இப்போ இது பாசிபிலிட்டி ஆகிட்டு இப்போ வந்து சகோதரர் எடப்பாடிகிட்ட கேட்டால் எந்த தொகுதி கேட்டாலும் சேஃபான ஒரு தொகுதி கொடுங்கன்னா அவரே வந்து நான் உங்களுக்கு தாரேன்னு சொல்லுவார். வெற்றி பெறணும், அங்கே தான் பிரச்சனை இருக்குது. தொகுதி கண்டிப்பாக இவங்க அந்த பழையபடி அந்த கோஷ்டி இதே வச்சுட்டு பாருங்கள். இப்போ கூட இப்போ இல்லை வேண்டாம், இவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து அதே பழைய பாஜகவாக கொண்டு வந்துட்டாங்க. பழைய பாஜகன்னா அந்த நோட்டா கூட போட்டி போட்ட பாஜக இருக்குல்ல, அப்படி கிண்டல் பண்ணக்கூடிய லெவலுக்கு இருந்தால பழையபடி அந்த லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்களுக்கு முக்கியம் இல்லைன்னு வேற சொல்லிவிட்டாரு. இருபத்தி ஒ இருபத்தாறு முக்கியம் இல்லைன்னா எப்படி சார் இருபத்தி இருபத்தாறை தாண்டி தானே இருபத்தொம்பதுக்கே வர முடியும். இதை நீங்கள் ஸ்ட்ரெங்தன் பண்ணால் தானே அதுலேருந்து இன்னொரு ஜம்ப் பண்ணி அங்கே போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும் நினைக்கிறாங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வீழ்ச்சி பாஜகவுக்கு. அழகான ஒரு வாய்ப்பு கிடைச்சும் அதை சரியாக பயன்படுத்தலை, அண்ணாமலையே சரியாக பயன்படுத்த தவறிவிட்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மையான நிதர்சனம்.
இப்போ அண்ணாமலை அவர்களிடத்துல பேசும்போது நான் தனியாள் தனியாளா தான் இருக்கேன், நான் ஸோ நான் இது குறித்து அப்புறம் பேசுறேன் அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. ஒரு கட்சி அப்படிங்கிற நிலையை தாண்டி ஒரு தனி மனிதன் அப்படிங்கிற கருத்துக்களை தான் முன்வைக்கிறாங்க. இந்த தனி மனிதன் அடுத்த செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? ஏன்னா இந்த தனி மனிதன் குறுகிய காலத்துல தமிழக அரசியல் களத்துல பெரிய ஒரு பூகம்பத்தையே எதிரிகளுக்கு வெடிக்க வச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். திராவிட கட்சிகளை அலற வைத்த ஒரு தலைவர். ஸோ இந்த தனி மனிதனுடைய அடுத்த செயல்பாடுகள் உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு?
அதாவது அந்த ஒரு வார்த்தை தான் சார். அன்னைக்கு வந்து இங்கே இது நடந்துச்சு, இவங்க வந்து பூத்து கமிட்டி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க, மிகப்பெரிய வீடியோக்கள்லாம் வெளியே வந்துச்சு, மிகப்பெரிய பேச்சு எல்லாம் பேசினாங்க மாநில தலைவர், மற்ற தலைவர்கள் எல்லாரும் தான் பாஜகவில் பேசிகிட்டு இருந்தாங்க. எதுவுமே வெளியே தெரியல. ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், நான் ஒரு தனி மனிதன்னு சொன்னார், எந்த பொறுப்பும் எனக்கு இல்லைன்னு சொன்னார். அதுதான் ஹைலைட் ஆகுது, அதுதான் டிபேட் ஆச்சுது, அதுதான் விவாத பொருளாச்சுது. அந்த அளவுக்கு அந்த ஒரு தனி மனிதனுக்கு வந்து ஒரு மாசு இருக்குது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத நம்ம இப்போ புரிஞ்சுக்கலாம். இன்னொரு சின்ன கம்பாரிசன் சொல்கிறேன். எப்படி பார்த்தாலும் ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே போராடி இருப்பார் நடிகர் விஜய். அவரை பற்றி என்ன வேணாலும் நம்ம திட்டுவோம், விமர்சனம் பண்ணுவோம், அது வேற. ஆனால் அவரை உழைப்பை உழைச்சி தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய இதை ஆதிக்கத்தை உருவாக்கி, ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கி, பெண்கள் மத்தியிலையும் குழந்தைகள் பெண் சிறுமிகள் வரைக்கும் ரீச் ஆகி இவ்வளோ பெரிய உயரத்தை சினிமா மூலமாக போய் அச்சீவ் பண்ணிட்டு சினிமா அரசியலுக்கு வந்திருக்கார். மிகப்பெரிய ஒரு இதை அங்கே உருவாக்கி வச்சுட்டு வந்திருக்கார். அண்ணாமலை எதை நம்பி எதை வச்சுட்டு வந்தார் தமிழக அரசியலுக்கு சொல்லுங்கள்? எதுவுமே கிடையாது, அறிமுகமே கிடையாது. சிங்கம்ங்கிறது கர்நாடகத்தில், அங்கே கொஞ்சம் பேருக்கு தெரியும், அவருக்கு மேலே நம்பிக்கை இருந்து அரசியல்வாதிக்கு நல்லா தெரியும்னு நம்ம எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் யாருக்குமே தெரியாது, அதான் பொதுமக்களுக்கு சுத்தமாக தெரியாது. அண்ணாமலைன்னு ஒருத்தர் பாஜகவில் வந்து சேர்ந்தார், அதுவும் தெரியாது. துணைத் தலைவராக இருந்தார், எதுக்கு யாருக்குமே தெரியாது. அரவக்குறிச்சியில் போட்டிட்டார், யாருக்கும் தெரியாது. அங்கே உள்ளவங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு தெரியும், அவ்வளோதான். அரசியல்வாதிகளுக்கு தெரியும் மேல்மட்டத்துலன்னு வச்சுருங்க, அங்கே உள்ளவங்களுக்கு கொஞ்சம் பேருக்கு தெரியும். வேற யாருக்கு சார் தெரியும்? யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு உள்ளால நாற்பது வருஷமா பாடுபட்ட விஜயை விட ஒருபடி மேலே போய் நிற்கிறாருன்னா அது அறிவுபூர்வமாக அறிவார்ந்த ஆட்களெல்லாம் கொண்டாடுற ஆளாக இருக்கார் அப்படின்னா அது கொஞ்சம் யோசிக்க வேண்டாமா? அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அதை பார்க்கணும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நாம் மூணு அடி யோசித்தோம்னா ஒரு முப்பத்தி மூணு அடியில் யோசிக்கக்கூடியவர். கண்டிப்பாக அடுத்த நகர்வு ஒரு பெரிய விஷயமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நிறைய பேர் வந்து தனி கட்சி ஆரம்பிப்பார் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க, எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஆனால் போகிற போக்கில் அவரை இப்படியே தள்ளி கொண்டு விட்டாருன்னா அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படியே நீங்கள் தள்ளிக்கிட்டே போனீங்கன்னா, அவரை உதாசீனப்படுத்திக்கிட்டே போனீங்கன்னா, சார் அதிமுகவுக்கு ப அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களுடைய ஓட்டு வேணும். அவரை நம்பி மற்ற மற்ற கட்சியில் இருந்தவங்க, இல்லைன்னா குடும்ப இல்லத்தரசியாக எந்த கட்சியும் விருப்பம் இல்லை, சும்மா அந்த சாதாரணமாக இருந்தவங்கெல்லாம் இந்த பக்கம் சார்ந்து வந்தாங்க, அண்ணாமலை சார்ந்து பாஜகவுக்கும் வந்திருக்காங்கன்னா அவங்களுடைய ஓட்டு இப்போ அதிமுகவுக்கு தேவைப்படுது. நீங்கள் காயத்ரி ரம ரகுமான் இந்த கூறுகட்ட இந்த பொம்பளையெல்லாம் இந்த குடிகாரியெல்லாம் வச்சு பேச வச்சு அவரை இழிவுபடுத்தி தினம் தினம் போட்டுருக்க இதை வந்து இதை கூட கட்டுப்படுத்த முடியலைன்னா என்ன தலைவர் அதிமுக மாநில தலைவர் எடப்பாடியாக இருக்குல்ல, என்ன த அருகதை இருக்குது, இல்லை என்ன தலைவர் அவர்?
இதெல்லாம் கட்டுப்படுத்தி வைக்கணும்ல. கிஷோர் கே சாமியிலேருந்து எல்லாத்தையும் அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ மாறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். யார் பண்ணனாலும் தப்பு தானே. உங்களுக்கு வரக்கூடிய ஓட்டை தானே அது. ஒரு ஓட்டு இருந்தாலும் முக்கியம் தானே சார். ஒரு தொகுதியில் ஒரு ஓட்டு, பத்து ஓட்டு, ஐம்பது ஓட்டு இருக்குன்னா அது முக்கியம் தானே. ஒரு பூத்துக்கு நாலு ஓட்டு போச்சுன்னா மொத்தத்தில் தொகுதி என்ன ஆகும்? அப்போ அது ஒரு ஓட்டாக இருந்தாலும் உங்களுக்கு முக்கியங்கிற நிலைமை வரும்போது அண்ணாமலை அங்கே தான் இருக்கார். அவரை சீண்டாதுங்கனையாவது சொல்லணும்ல. இந்த பக்கமாக சீண்டி விட்டுட்டு இந்த பக்கமாக யோக்கிய மாதிரி அந்த அமைதிப்படை அமாவாசையாவே இன்னும் எடப்பாடி பழனிசாமி நீடிச்சார்னா ஓட்டு எப்படி கிடைக்கும்? மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். நானே ஓட்டு போட மாட்டேன் சார். வெளிப்படையாக நான் சொல்கிறதா இருந்தால் நானே ஓட்டு போட மாட்டேன். ஏன்னா மதுரவாயல் தொகுதியில் ஓட்டு இருக்குது. அந்த தொகுதி கண்டிப்பாக அதிமுக தான், பெஞ்சமின் தான் வேட்பாளராக நிறுத்தப்படுவார். அதான் எனக்கு தெரிஞ்ச தகவல். அவரை தான் நிற்பார். கண்டிப்பாக நான் ஓட்டு போடலைன்னு சொல்லிட்டு பதினோரு மணிக்கு நான் ஒரு வீடியோ போடுவேன். பாருங்க, நான் ஓட்டே போடல, பாருங்க என் கையை பார்த்துருங்க, நான் ஓட்டு போடல. தாமரை நின்னா போ பிழைச்சி போய் என்ன ஒளிஞ்சு போட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டு போட்டிருப்பேன். ஆனால் இது போடலைன்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ போடுவேன் பாருங்களேன் அன்னைக்கு. இதான் நடக்கும். ஏன்னா இந்த அளவுக்கு அது அவங்க மாற்றிக்கலைன்னு சொல்ல வரேன். நான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளால ஒரு சின்ன இம்மி அளவு கூட சேஞ்சு தெரியல எனக்கு. என் பார்வையில் தெரியலை, எடப்பாடி பழனிசாமி சைடில் தெரியலை. ஆனால் நீங்கள் பாருங்கள், யாராவது ஒருத்தங்க எடப்பாடியை திட்டிட்டாரு, இல்லைன்னா அந்த அதிமுகவில் ஏதாவது இந்து முன்னணி முருகன் மாநாட்டில் போய் அண்ணாவை பற்றி சொன்னார், உண்மை தானே சொன்னார். அதில் வீடியோ போட்டாங்கன்னா அது இந்து முன்னணியுடையது, அது உண்மை நடந்த விஷயத்தை அவங்க சொன்னாங்க. இதுக்கெல்லாம் தூக்கிட்டு வந்தாங்க பாஜக மாநில நிர்வாகிகள். அது வந்து இதை தவிர்த்திருக்கலாம். யார் இவங்க? இவங்க அந்த அந்த இந்து முன்னணி உழைப்புல தான் இவங்க எம்எல்ஏ இருக்காங்க. இவங்கெல்லாம் பேசுனாங்க, இப்படியெல்லாம் கருத்து பதிவிட்டு நடந்தாங்க. அண்ணா திமுக அண்ணாமலையை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க, ஒரு நாதி கேட்கவே இல்லையே. உங்கள் தலைவர் நீங்கள்லாம் இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, தேவையில்லாதது உங்களுக்கு அப்படி சொல்லி தட்டி வைங்கன்னு சொல்லணுமா வேண்டாமா? பேசவே இல்லையே. அப்போ நான் நானாக தான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா சரி ரைட்டு இருந்திருப்போங்கன்னு தான் சொல்லுவாங்க. அண்ணாமலையினுடைய அடுத்த கட்ட நகர்வு கண்டிப்பாக தனி கட்சியை நோக்கி போவாரான்னு எனக்கு தெரியல. நிறைய பேர் சொல்கிறாங்க, போவாரா இல்லையான்னு தெரியல. இது அதை இன்னொன்று, அவர் வந்து மோடிக்கு மேலே ஒரு பெரிய நம்பிக்கை உள்ளவர். அதுக்காக வேண்டியே பாஜகவுக்கு வந்தவர். அவர் அரசியலுக்கு வந்ததும் அவர் அதை தான் சொல்லுவார், பாஜகவுக்கு வந்ததும் அதை தான் அவர் சொல்லுவார். இந்த நாட்டை இன்னொரு லெவலுக்கு கொண்டு போனது மோடி அப்படிங்கிறது. இன்னொன்று, அவருடைய எதிர்காலம் ஜோதிட ரீதியாக பலர் கணிக்கும்போது வந்து பெரிய லெவலில் அவர் போ ஒரு பிரைம் மினிஸ்டர் மெட்டீரியல் அவர். அவர் வந்து பிரதமர் லெவலுக்கு வரக்கூடியவர், உலக அளவில் பேசப்படக்கூடிய ஒருவர். அப்படியெல்லாம் அவருக்கு ஜாதகத்தில் இருக்குன்னு நானே கேட்டிருக்கேன். பல பேர்கிட்ட கேட்கும்போது இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது பாஜகவில் இருந்தால் தான் அதெல்லாம் சாத்தியமாகும். தனி கட்சின்னு ஒன்று ஆரம்பித்து தமிழகத்தில் முடங்குனா அதெல்லாம் சாத்தியம் இல்லாமல் போயிடும். ஆனால் இன்னொரு பாயிண்ட்டு, அவருடைய இதயம் தமிழ்நாட்டில் தான் இருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கணுங்கிறதுல அண்ணாமலை தெளிவாக இருக்கார். அது இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள நீங்களே அனலைஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். அவர் வந்து இந்திய அரசியலுக்கு போய் அங்கே போய் ஏதாவது ஒரு இதை பண்ணுறதை விட தமிழ்நாட்டில் களை பிடுங்க வேண்டியது நிறைய இருக்குது. ஆட்சி மாற்றத்தை அவர் சொல்லலை, அரசியல் மாற்றத்தை அவர் சொல்லி முன்னெடுத்துகிட்டே இருக்கார். இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சாத்தியம் இல்லைன்னு அவருடைய கனவுப்படி என்னுடைய எண்ணப்படி அது நடக்க சாத்தியம் இல்லைங்கிறது ஆகி போச்சுது. இருபத்தி ஒன்பதுல அடுத்து வந்து முப்பத்தி ஒன்றில் அது சாத்தியப்படுத்துறதுக்குள்ள வேலையை அந்த இருபத்தாறுக்கு பிறகு அவர் செய்வார். அது பாஜக மூலமாகவே நடக்கும்னு நான் நம்புறேன்.
இப்போ வந்து மாநில தலைமை வந்து பார்த்தீங்கன்னா மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைமை, மாநிலத்தில் இருக்கக்கூடிய சீனியர் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை விவகாரத்தில் ஒரு எகெயின்ஸ்டா செயல்படுறாங்க, அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிற நிலையில நாம பார்த்தாலும், ஒரு தேசிய தலைமையை பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னாள் தலைவர் பெரிய அளவுல மக்கள் மத்தியில் ஒரு ரீச்சான ஒரு தலைவராக அண்ணாமலை இருந்தாங்க. ஏன் அண்ணாமலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, மாநாடுகள் மீட்டிங்கள்ல ஏன் அண்ணாமலைக்கு அழைப்பு விடுக்கல அப்படிங்கிற கேள்விகளை கேட்காம இருக்காங்களே. அப்போ மத்திய தலைமையை பொறுத்த வரைக்கும், தேசிய தலைமையை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல துக்ளக் சோ அவர்களை வைத்து காய் நகர்த்தியது போல இப்போ ஆடிட்டர் குருமூர்த்தியை வைத்து தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற மனநிலையில இருக்கிறாங்களா? ஏன் இந்த கேள்வியை கேட்கிறேன் அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஆலோசகராக குருமூர்த்தி அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் பல பேர் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த அடிப்படையில கேள்வியை முன்வைக்க.
கன்ஃபார்மாக நயினார் நாகேந்திரன் ஒன்றும் இல்லாமல் போயிடுவார். இன்னொரு தனிப்பட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். நயினார் நாகேந்திரன் நான் பேசக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்கள் இதெல்லாம். அதாவது வந்து டைம் பாஸ்ன்னு ஒரு பார் ஒழுங்கிணைசேரி, நாகர்கோவிலில் ஒழுகினேசேரியில் இருக்குது. அந்த பாருக்கு ஓனர் யார்? நயினார் நாகேந்திரன். நீங்கள் எப்படி சார் மதுவை ஒழிக்கிறதுக்கு நீங்கள் போராடுவீங்க சொல்லுங்கள்? கேவலமாக இல்லையா இதெல்லாம்? நீங்கள் இந்த தலைவர் பதவிக்கு வந்த பிறகாதான் அதெல்லாம் க விட்டு ஒழிக்கணும்ல. உங்கள் குடும்பம் கள்ளச்சாராயம் காய்ச்சது விற்றது இதெல்லாம் உங்கள் மேலே உள்ள விமர்சனங்கள் உண்மையும் கூட.
திருநெல்வேலியிலேயும் இருக்கு பார் இருக்கு.
ஆ திருநெல்வேலியிலையும் பார் இருக்குது, அவருடைய ஹோட்டல்லையும் பார் இருக்குது. அப்போ நீங்களே சாராயத்தை விற்றுவிட்டு நீங்களே கள்ளச்சாராயமும் காய்ச்சி விற்றுக்கிட்டு நான் வந்து தமிழகத்தில் வந்து மதுவை ஒழிக்க போகிறேன்னு சொன்னால் அது கேலி கூத்தாக இருக்காது. இதெல்லாம் ஒரு முரண்பா முரண்பாடான விஷயமா தானே இருக்குது. இதில் குருமூர்த்தியும் சேர்ந்துட்டாருன்னா சொத்தம் மிச்சமும் மிச்சம் மீதி இருக்கிறதும் அவுட், அவ்வளோதான். மறுபடியும் எம்எல்ஏ கூட ஆக முடியாமல் போவார். வேற என்ன மாற்றணும் சார். அதாவது நான் பல தடவை வந்து ரொம்ப அதாவது வார்த்தைகளை வந்து என்னுடைய ஸ்லாங்கில் நான் சொல்லுவேன், ஒரு குடிகாரன் சீமான் அப்படின்னு சொல்லுவேன். எதுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் அந்த இடத்துக்கு வந்த பிறகு அதை விடணும்னு சொல்கிறேன், அவ்வளோதான். விஜயை வச்சு இந்த குடிப்பழக்கத்தை விடுங்க, நீங்கள் இந்த திருசா மாதிரியான இந்த நடி கூட சுற்றுறதை விடுங்க. நீங்கள் இப்போ ரோல் மாடல் ஆகிட்டீங்க, நீங்கள் ஒரு முதலமைச்சராக வரணும்னு வாரீங்க, வரும்போது நீங்கள் உங்களை மாற்றுங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு அவருக்கு என்ன வாக்கிய தகராறா அப்படி பா அப்போ அதே தானே நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் எனக்கு சொல்ல முடியல அவரை அவரை அந்த இடத்துல சொல்ல முடியல அவரை. நீங்கள் வந்து இந்த மாதிரி பார் நடத்திருக்கீங்க, கள்ளச்சாராயம் உங்கள் அப்பா வித்துட்டு இருந்தார், இல்லைன்னா நீங்கள் வந்து இப்படி பொம்பளை பொறுக்கியா இருக்கீங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதனால தானே அவரை கொண்டாடுறோம். இல்லைன்னா நான் நமக்கு அண்ணாமலையோட இன்னொருத்தர் நயினார் நாகேந்திரன் அவரோட ஒரு படி மேலே வந்தேன்னா இப்போ நயினார் நாகேந்திரன் நான் இப்போ வந்து பேச பேசியிருப்பேன் இவரை. இப்படி பிரமாதமான ஒரு ஆளுங்க அவர் அவர் வந்து சிங்கம்னா இவர் வந்து சுனாமின்னு சொல்லக்கூடிய அளவில் நான் பேசியிருப்பேன், பேசியிருக்கணும். ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லையே. ஏதோ கொடுத்தாங்க அந்த இடத்துல இருக்கோங்கிற மாதிரி தானே இருக்குது. மத்திய தலைமை தர தவறு செய்துட்டு தவறு செய்கிறது முதல் முறையில். இந்த தெலுங்கானாவில் கூட இதே மாதிரி இதுக்கு முன்னாடி வந்து வண்டி சஞ்சய் குமாரனி அந்த மாநில தலைவராக இருந்தவரை தேவையில்லாமல் மாற்றி தான் மறுபடியும் அவரை தேர்வு செய்யாமல் விட்டு தான் வந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி பிடிக்கக்கூடிய அளவுக்கு, இல்லைன்னா ரெண்டாவது இடத்துலையாவது பாஜக இருந்திருக்கும், அதை கெடுத்தாங்க.
உண்மையான விஷயம்தான். அப்புறம் அவரை மத்திய அமைச்சராக்கணும், அதை செய்யணும், அது வந்து பாஜகவுக்கு அந்த புரோஜனம் எல்லாம் போயிட்டு அந்த சந்தர்ப்பம் அப்படியே வெண்ணெய் திறந்து வரும்போது நீங்கள் தாலியை உடைச்சிட்டீங்க. அப்புறம் திருப்பி நீங்கள் இன்னொருக்கா வெண்ணெய் திரண்டு திரள வைக்கணும், வெண்ணெய் திரள வைக்கணும். அப்போ அதுக்கு டைம் எடுக்கும், அதெல்லாம் இருக்கும். அப்போ செய்த தப்பு தப்பு தானே சார். தப்பு செய்தது எங்கள் அப்பானாலும் தப்பு தானே சார். அமித்ஷா செய்தது மட்டும் தப்பு கிடையாதுன்னு எப்படி நான் சொல்ல முடியும்? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு செய்துட்டாங்க. இன்னொன்று உண்டு உண்டு பாஜகவில் ஒருத்தருக்கு ஒரு இப்போ எல் முருகன் இருந்தார், அவரை மாநில தலைவராக வச்சாங்க. வச்சு அவர் அதில் இருந்துட்டு இருந்தார். அதில் எலெக்ஷன் எல்லாம் சந்திச்சாங்க, எல்லாம் வந்தாச்சு. அப்படியே நான் இவர் அண்ணாமலை அவர்களை பாஜகவுக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அப்போவே அவர் இருக்கும்போதே வந்துட்டார், துணைத் தலைவராக உட்கார வச்சுட்டாங்க. ஆனால் வந்து தமிழக பாஜக இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அண்ணாமலையை வந்து சரியாக பயன்படுவார்னு நம்புனாங்க. அவரை மாநில தலைவராக ஆக்கணும். ஆனால் அவருக்கு வந்து பதவி காலம் முடியலை. எல் முருகனுடைய மாநில தலைவர் பதவி காலம் முடியலை. அதுக்குள்ளால இவரை வந்து தலைவராக நான் யோசித்தேன், எப்படி ஆக போகிறாங்களோ, இது எப்படி சாத்தியப்படும்? ஏன்னா அவர் வந்து ஒரு ப ஒரு பட்டியலின சமுதாயம். அவர் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா உடனே பாஜகவுக்கு மேலே எதிர்க்க, அதாவது திமுக தரப்புல இருந்து வேற மாதிரி திருப்பி விடுவாங்க உடனே. அவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க, அது வேற கதை. பட்டியலினத்துக்குன்னு வாய் வழியே பேசுவாங்க சமூக நீதியெல்லாம். ஆனால் அதில் உள்ள ஒருத்தருக்கு பதவி கொடுக்கணும்னா கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பாஜக மாநில தலைவராக நீங்கள் எல்முருகனை இருந்து மாற்றிட்டீங்கன்னா உடனே அதுக்கு ஒரு இதை சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ணாங்க, அவரை மத்திய அமைச்சராக்கிட்டாங்க, ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க. அவரும் சந்தோஷம், ஹாப்பியாக போயிட்டார். அங்கே போய் ஒன்றும் கிழிக்கல, அது வேற கதை. ஆனால் வந்து அவர் சந்தோஷமாக இப்போ சுற்றிட்டு திரியிறாரு. அந்த இடத்துக்கு அண்ணாமலையை கொண்டு வந்தாங்க. இதில் லாஜிக் என்னது, அண்ணாமலையை மாநில தலைவரை ஆக்கணும், அதுக்காக அந்த இடத்த வேக்கண்ட் பண்ணணும், அந்த இடத்த காலி பண்ணணும், அந்த இடத்த உருவாக்கணும். அப்போ அந்த இடத்த தலைவர் பதவியை உருவாக்கி உருவாக்கினா அந்த இவர் அந்த இடத்துல இருந்த தலைவரை மாற்றிட்டு அந்த இடத்துல இவரை கொண்டு உட்கார வைக்கணும். மாற்றக்கூடியவருக்கும் கெட்ட இது வந்துடக்கூடாது. அப்போ அவருக்கு ப்ரமோஷன் கொடுத்து மத்திய அமைச்சர் ஆக்கணும். இதுதான் உண்மையிலே நடந்தது. அதனால் இப்போ வரக்கூடிய இதில் கூட அடுத்து இந்த தேர் அநேகமாக இந்த தேர்தல் வரைக்கும் மாற்ற மாட்டாங்க. ஏன்னா ஒரு இதை பண்ணுனாங்கன்னா இடையில மாற்றினா அது தப்பாயிருங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க. அந்த மாதிரி செய்கிறதுனால வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நயினார் நாகேந்திரனை நீடிக்க வச்சுட்டு தேர்தலுக்கு பிறகு இவரை ஏதோ மத்திய அமைச்சரோ இல்லை வேறு ஏதோ பதவிகளை கொடுத்துட்டு அண்ணாமலை மறுபடியும் தலைவராக்கிக்கலாம் வாய்ப்பு இருக்குது. நம்ம எனக்கு இன்னொரு மனசாட்சி சம்மந்தப்பட்ட ஒரு இது உறுத்தலும் உண்டு. உறுத்தல்னா ஒரு கோபம்னு நீங்கள் எடுத்துக்கலாம். காலம் ஃபுல்லாக உங்களுக்கு விசுவாசம் இருந்தது ஓ பன்னீர்செல்வம். உங்களுக்குன்னு நான் சொல்கிறது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் திரு அமித்ஷா அவர்களுக்கு, பாஜகவுக்கு, பாஜக ஆட்சிக்கு அவர் உங்களுக்கு அந்த நெருக்கடியான காலகட்டத்திலே அவர் வந்து உங்களுக்கு மேல் சபையிலெல்லாம் தொங்கிட்டு இருக்கும்போது அப்போவே உங்களை நம்பி வந்தவர் அவர். டிடிவி தினகரன் உங்களை நம்பி, பாஜகவை நம்பி அவர் வந்து அந்த அந்த அவங்க வந்த காலகட்டத்தை நம்ம யோசிக்கணும். அதெல்லாம் ஒன்றும் பாஜக அந்த மாதிரி பதினொன்றரை சதவீதம் ஓட்டில் இல்லாத நேரத்தில் அவங்களெல்லாம் கொண்டு வந்து அவங்க நம்பி வந்தாங்க. ஆனால் அவங்கெல்லாம் உங்களுக்கு விசுவாசமாக நம்பிக்கையோடு இருந்த நேரத்தில் தான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போன ஆள் எடப்பாடி பழனிசாமி, உங்கள் முதுகுல குத்திட்டு போன ஆள். ஆனால் இப்போ நீங்கள் அவங்கள விட இவரு தான் நீங்கள் வந்து நம்பிக்கைக்குரிய ஆளுன்னு சொல்லும்போது கொஞ்சம் நமக்கு இடிக்குதில்ல அந்த இடம். அமித்ஷாவே அந்த முடிவு எடுத்தாலும் சரி, குருமூர்த்தியே சொல்லி கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா பிரதமர் நரேந்திர மோடியாவே இந்த முடிவை எடுத்திருந்தா, அவர்களே எடுத்திருந்தா கூட தப்பு தானே அது.
தப்பு தப்பு. ஏன்னா நம்பிக்கைக்கு பாத்திரமானாலும் இவங்க, நம்பிக்கை துரோகி இவரு. உங்க உங்களுக்கு அவருக்கு தேவைப்படும் போது உங்க காலை பிடிச்சிக்கிட்டார். நாலு வருஷம் உங்களை அவருக்கு முதலமைச்சர் நாற்காலியை காப்பாற்றணும், அதுக்கு உங்க தயவு தேவைப்பட்டுச்சு. ஏன்னா அவர் ஓபிஎஸ் பி பிச்சுட்டு போயிட்டாருன்னா கீழே விழுந்துருவார். அப்போ அதுக்கு ஓபிஎஸ்ஸை சரி பண்ணணும். அதை அவ உங்களை உங்க மூலமா அவரை சரி கட்ட வச்சாங்க. அந்த மனிதரும் உங்களுக்கு கட்டுப்பட்டு உங்களுடைய வார்த்தை கட்டுப்பட்டு மரியாதைக்கு நின்னார். அவர் இன்னைக்கு மேடையில கூட ஏற்ற மாட்டேங்கிறீங்க, அது தப்பா இல்லையா? இது இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, எப்படி எந்த நம்பிக்கையில் ஓட்டு போடுவாங்க ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முக்குலத்தோர் சமுதாய மக்களுக்கு மே உள்ள அந்த கோபத்தினாலேயே தென் மாவட்டங்களில் குறிப்பாக முக்குலத்தோர் சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல திமுக அண்ணா திமுக தோத்துச்சு. ஏன் தோத்துச்சுன்னா அந்த மக்கள் திமுகவுக்கு போய் ஓட்டு போட்டாங்க. அந்த மக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு மேலே உள்ள கோபத்தினால இவருக்கு பழி வாங்க பாடம் கற்பிக்கணுங்கிறதுக்காக வேண்டிய திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. திமுக ஆட்சியை பிடிச்சிட்டு. இல்லைன்னா மூணு லட்சம் ஓட்டு வித்தியாசம் தானே ஓவராலாக பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணிக்கு. அப்போ அது ஆட்சியை பிடிச்சிருக்காது. அங்கே மட்டும் ஒரு இருபது தொகுதிகள் வேற மாதிரி முடி இருபது பத்து இருபது தொகுதி மா மாறி வர்றது வாய்ப்பு இருந்துச்சு இருபதுக்கு மேலேயே. அப்போ அது வந்து அந்த சூழல் அப்படி இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அப்படின்னா இருபத்தி ஆறில் வரும்போது இதே மாதிரி தானே போயிட்டு இருக்கு. பழையபடியும் நாங்கள் அதே தானே போயிட்டு இருக்காங்க. எப்படி மாற்றம் வரும்? நிறைய பேர் சொல்கிறாங்க, மூத்த பத்திரிகையாளர் சீனியர் ஆட்களை தான் சொல்கிறாங்க, இல்லை இல்லை அது வந்துடும், அது வந்து அதிமுக ஆட்சியை பிடிச்சிரும். ஆனால் எடுத்து இந்த நம்பிக்கை வந்து இவருக்கு இல்லை, ஸ்டாலினுக்கு இல்லை. அதனால தான் அவர் தெளிவாக இருக்கார். நமக்கு கண்ணு கட்டிய தூரம் வரையும் எதிரிகளே இல்லை. முதையாவது சொன்னார் நாங்கள் நூற்றி எண்பது இரநூறுன்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் இரநூத்தி முப்பத்தி நாலு நாங்கள் தான் அப்படின்ட்டார். அடுத்த ஒரு ஸ்டெப்பு மேலே போய் சொல்லிட்டார், இந்த தேர்தல் மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி முப்பது அவரே உயிரோடு இருப்பாரான்னு தெரியாது, நான் இருப்பேனானே எனக்கு தெரியாது, அது வேற பொதுவான லாஜிக். இப்போ ஒரு ஏஜியை வச்சு தான் சொல்கிறேன். அப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலையும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்கிறாரு. இந்த நம்பிக்கை கொடுத்ததே இந்த கூட்டணி அமைச்சது தான். ஆனால் குருமூர்த்திக்கு மட்டும் இது தெரியலை அப்படின்னா, அமித்ஷாவுக்கு மட்டும் புரியலைன்னா, உளவுத்துறை வச்சிருக்கதா நீங்கள் சொல்கிறீங்க, உண்மைதான். அவர் அதிகாரப்பூர்வமான அரசாங்க உளவுத்துறை போக தனியார் இதெல்லாம் வச்சு இவங்க இதெல்லாம் பண்ணுவாங்க, தேசிய கட்சிகள் அதெல்லாம் செய்வாங்க. எந்த இடத்துல கோட்டை விட்டாங்க, ஏன் கோட்டை விட்டாங்க தெரியல. இவங்க இந்த அதாவது சுயநலவாதிகளெல்லாம் இதுக்கு காரணத்துக்காக தான் இதை செய்கிறாங்கங்கிறது கூட இப்போ புரிஞ்சிருக்கும். புரியாமல் இருக்குது வாய்ப்பு இல்லை. இன்னமும் புரியலைன்னா பிறகு நீங்கள் மத்திய அமைச்சருக்கே லாய்க்கில்லைன்னு சொல்ல வேண்டிய இடத்துக்கு போயிடும். புரிஞ்சிருக்கும் இப்போ எல்லாமே. புரிஞ்சதுக்கு என்னமோ நிவா அதுக்கு ஒரு பரிகாரம் தேடணும்ல, நிவாரணம் தேடணும்ல, இதுக்கு என்னமோ என்ன பண்ணுனா இது சரியாகுங்கிறத யோசிக்கணும்ல. யோசிப்பாங்க, ஏதாவது செய்வாங்க செய்வாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், இன்னும் ஒரு ஏழு எட்டு எட்டு மாதத்துக்கு மேலே டைம் இருக்குது, அவகாசம் இருக்குது, பார்ப்போம், ஏதாவது நல்லது நடக்கும்னு நம்புவோம்.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.